ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு 38. அடுத்த 2 மணி நேரத்திற்கு பின் மாறன் அங்கு வர, குட், இன்னும் கொஞ்சமாக ஸ்ட்ரெச் பண்ணுங்கோ, கொஞ்சம் என்று அவள் அதட்டி கொண்டிருக்க இலக்கியனோ, ப்ளீஸ் போதும் ராதா, இதுக்கு மேலே முடியாது என்றான். ஓ அப்படியா, அப்போ வெறும் தயிர் சாதம் மட்டும்தான், நோ குழம்பு நோ காய் நோ பாயசம் என்றாள். ராதா அப்போ இன்னும் 5 டைம்ஸ் தான் ப்ளீஸ் என்றான் கெஞ்சலாக. செய்யுங்கோ பார்க்கலாம் என்று அவள் அறுசுவை உணவு தயாரித்து அதை காட்டியவாறு அவனை மிரட்டி கொண்டிருந்தாள். இத்தனை நாள் பெரும்பாலும் அவனே செய்ததையும் முதியவர் செய்த கஞ்சியையும் குடித்தவனுக்கு அது தேவாமிர்தமாக இருக்க, வெறும் சுவை பார்க்க மட்டும் சிறிது தந்தவள், எல்லாம் எப்படி இருக்கு என்றாள். வாவ் சூப்பர் ராதா, பசிக்குது வா சாப்பிடலாம் என்றான். சாப்பாடு வேணும்னா பிசியோதெரப்பி செய்யுங்கோ, முடியாதுன்னா கஞ்சி தான் பார்த்துக்கோங்கோ என்று அவனை செய்ய சொல்லி 1.5 மணி நேரமாக டார்ச்சர் செய்கிறாள். அவள் தயாரித்த உணவின் சுவையும் மனமும் இழுக்க அவனும் செய்து கொண்டிருக்கிறான். இதை பார்த்தவாறு நின்றிருந்தான் மாறன். நேற்று வரை படுக்கையிலிருந்து எழக்கூட விரும்பாதவன் இன்று பிசியோதெரப்பி செய்கின்றான். அது மட்டுமல்லாமல் நேற்று வரை வார்த்தைகளால் அவளை வதைத்தவன் தற்போது அவள் அதட்டுகிறாள், அவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்படி என்ன நடந்திருக்கும் என்று மாறன் எண்ணிக்கொண்டே வர, வாங்கோ மாறன் அண்ணா என்றாள் ராதா. இலக்கியனோ, வந்துட்டானா, நான் கொஞ்ச நேரம் நிம்மதியா இருந்தா இவனுக்கு மூக்கு வேர்த்துருமே என்று என்ன. ராதா நீ கிளம்பல, இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்கு ட்ரெயினுக்கு என்க. அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தவளாக, ஐயோ சாரி அண்ணா, சொல்ல மறந்துட்டேன், கேன்சல் பண்ணிடுங்கோ, நான் போகல என்றாள். ஏம்மா நல்லா யோசிச்சியா, எதுக்கு இந்த திடீர் முடிவு என்று மாறன் ராதாவிடம் வினவ, ஏன் அதுல உனக்கு என்ன பிரச்சனை, அவ தான் போகல கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்றாள, செய்யேன் என்றான் இலக்கியன். ஒரு ராத்திரிக்குள்ள ஏன் இந்த மாற்றம், அப்படி என்ன நடந்திருக்கும் என்று எண்ணியவன், என்னாச்சு நேத்து என்றான் மாறன். அவனை ஏறிட்ட இலக்கியனோ, இவ்ளோ வயசாச்சு உனக்கு வெக்கமே இல்லையா, அடுத்தவங்க அந்தரங்கத்தை பத்தி கேக்குற என்றான்.
அந்தரங்கமா? அடேய், நீயே மாறுகால் மாறுகை வாங்கி போய் உட்கார்ந்திருக்க, உனக்கு எதுடா அந்தரங்கம் என்று அதிர்ந்த மாறனோ, ம்ஹும், ஏதோ சரியில்லை, உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, ராதா ஆந்திரா போறதுதான் நல்லது என்று விட்டு ராதா என்று அழைக்க அவளும் வந்தாள். கூப்பிட்டேலானா என்க. ஆமா, போய் சாப்பாடு எடுத்து வை, நாங்க வர்றோம் என்றான் இலக்கியன் வேகமாக முந்திக்கொண்டு. ம் சரி என்றவர் அவள் செல்ல இலக்கியனை கண்கள் இடுங்க உற்று நோக்கினான் மாறன். என்ன என்றான் இலக்கியன். மாறனோ சொல்லு என்க. என்னத்த சொல்ல என்றான் இலக்கியன். ஏதோ பிளான் பண்ணிருக்கே, அதை தான் என்னன்னு சொல்லு என்றான். இதற்கு மேல் மறைக்க முடியாது என்றுணர்ந்த இலக்கியனோ, மாறா, நான் என்னோட ஷேர்ஸ் எல்லாம் கிளைம் பண்ணிக்கலான்னு இருக்கேன் என்றான். டே, அது உன்னோட ஷேர்ஸ், அது என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஏன் அவ்வளவு பணம்? என்ன பண்ண போற இலக்கியா என்றான் மாறன். நான் ராதாவுக்கு ஏதாவது செய்யலான்னு நினைக்கிறேன் மாறா. ஏற்கனவே ப்ராப்பர்ட்டிஸ் ஃபுல்லா லாஷினிக்கு உயிர் எழுதி வச்சுட்டேன். அதை மாத்தி எழுத எனக்கும் விருப்பம் இல்லை, அதை ராதாவும் சுத்தமா விரும்ப மாட்டா. அதான் கொஞ்ச நாள் ஃபாரின்ல போய் இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்க. லாஷினியோட போறியா? அப்போ ராதா என்றான் மாறன். இல்ல மாறா, லாஷினி கூட இல்ல, வேற கண்ட்ரி போகலான்னு இருக்கேன் என்றான். ஏன் இந்த திடீர் முடிவு மாறா என்றான் மாறன். எனக்காக ராதா வாழ்க்கையில எவ்வளவோ இழந்திருக்கா, அதெல்லாம் என்னால திருப்பி தர முடியாது. ஆனா மிச்சம் இருக்கிற வாழ்க்கையாவது சந்தோஷமா நிம்மதியா அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த இடம் ஏற்றது இல்லை, எங்களை யாருன்னே தெரியாத இடம்தான் சரியா வரும் என்றான். இது ராதாவுக்கு என்று மாறன் இழுக்க, இல்ல தெரியாது, இப்பவே சொன்னா நிச்சயம் சம்மதிக்க மாட்டா. அவளுக்கு நான் இன்னும் அபியோட கணவனாவும் லாஷினியோட அப்பாவாவும் தான் தெரிகிறேன். அவ காதலன் இலக்கியனா இல்ல, அதுக்கு என் தோற்றம் கூட ஒரு காரணமா இருக்கலாம். அதான் அவளுக்காக முழுசா மாறலான் இருக்கேன். நான் ராதாவுக்கு பெருசா ஏதாவது செய்யலைன்னா கூட அவளோட சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றலான்னு முடிவு பண்ணிட்டேன். அவளுக்கு ஊரை சுத்தி பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். இரவு புல்வெளியில படுத்துட்டு நிலவை ரசிக்க பிடிக்கும். தியேட்டர்ல படம் பார்க்க பிடிக்கும். கடல்ல விளையாட பிடிக்கும். ட்ரெயின்ல வாசல் பக்கமாகவும் ஃப்ளைட்ல ஜன்னல் பக்கமாகவும் உட்காந்து டிராவல் பண்ண பிடிக்கும். இதை எதையும் இங்க செய்ய முடியாது. செஞ்சா வயசான காலத்துல இவங்களுக்கு இதெல்லாம் தேவையான்னு நினைப்பாங்க. ராதாவும் அதை விரும்ப மாட்டா. அதான் இனி என்னோட வாழ்க்கையில ஒரு நிமிஷத்து கூட நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. வாழ போறேன், அவளுக்காக வாழ போறேன் என்றான் இலக்கியன். மாறனோ, அது சரிடா, எந்த நாட்டுக்கு போக போற, எனி ஐடியா என்றான். முடிவு செஞ்சுட்டேன். ஆனா சாரி மாறா, உனக்கு மட்டும் இல்ல, யாருக்கும் சொல்ல போறது இல்ல என்றான்.
ஏண்டா? பட் it's okay, எங்கே இருந்தாலும் சேஃபாக இருந்தா சரி. பட் நீ முழுசா சரியாகிற வரை நான் உன்னை போக அனுமதிக்க மாட்டேன் என்றான் மாறன். I know மாறா, நானுமே 2 months கழிச்சு தான் போக போகிறேன். மீன் டைம் ராதாவுக்கு ஐடி அப்புறம் பாஸ்போர்ட் ரெடி பண்ணும். நீ என்ன செய்வியோ தெரியாது, இதெல்லாம் அவளுக்கு தெரியாம நடக்கணும் என்றான். ஓகே பார்க்குறேன், ரெடி பண்ணிடலாம் என்ற மாறனோ தன் தம்பியின் தோள்களை தட்டி, நைஸ் சேஞ்ச் இலக்கியா, இனியாவது என்னோட பழைய இலக்கியனை பார்க்கலாமா என்றான். அதற்கு இலக்கியனோ மர்ம புன்னகை செய்தவாறு, அது எனக்கே தெரியாதுடா, let's see என்றான். நாட்கள் உருண்டோடியது. இலக்கியனை மிரட்டி நடக்க வைத்திருந்தாள் ராதா. கையில் கட்டையும் அவிழ்த்தாகிவிட்டது. வயது மூப்பின் காரணமாக அது மட்டும் பழைய நிலைக்கு மாற சிறிது அவகாசம் எடுத்துக்கொண்டது. இதற்கிடையில் லாஷினியும் ராதாவும் நல்ல உறவு நிலையில் இருந்தனர். லாஷினிக்கோ தந்தையின் அருகில் பெரியப்பா, பெரியம்மா, தம்பி என எத்தனை பேர் இருந்தாலும் அப்பா தன் வீட்டில் தனியே இருக்கிறார் என்ற அழுத்தத்தில் இருந்தவளுக்கு ராதாவின் வருகை இன்ப அதிர்ச்சிதான். ஏனெனில் அவளும் அரசல் புரசலாக கேள்விப்பட்டிருக்கிறாள். தந்தைக்கு பழைய காதல் ஒன்று இருந்ததை அன்னை சொல்ல அடிக்கடி கேட்டிருக்கிறாள். அன்று இறந்து விட்டார் என்று இவள் எண்ணி இருக்க இன்று வந்தது அதிர்ச்சியை அளித்தாலும் அதிக ஆறுதலையும் தந்தது. இப்போது லாஷினி அதிகமாக கால் செய்வது ராதாவுக்கு தான். ராதாமா, அப்பாவுக்கு எப்படி இருக்கு? ராதாமா, இன்னைக்கு என்ன சமையல்? ராதாமா, இது எப்படி செய்யணும் என்று ஒரு நாளுக்கு 10 தடவைக்கு மேல் கால் செய்து விடுவாள். இதை கண்ட இலக்கியனோ ஒரு ஆணுக்கு ஒரு துணை என்பதை விட ஒரு குழந்தைக்கு, அதிலும் பெண் குழந்தைக்கு ஒரு அன்னையின் தேவை எவ்வளவு இருந்திருக்கிறது என்று எண்ணிக்கொள்வான். இந்நிலையில் லாஷினி இரண்டாவது முறையாக கருவுற்றிருக்க, வாவ் லாஷினி, வாழ்த்துக்கள், ஒன்னும் கவலைப்படாத, பெத்து எங்கிட்ட கொடுத்துரு, நான் வளர்த்து கொடுக்கறேன் என்றாள் ராதா. இந்நிலையில் வெளிநாடு செல்வதற்கான அனைத்து வேலைகளையும் தொடர்ந்திருந்தான் இலக்கியன் அவள் அறியாமல். திடீரென குளிர் தாங்குவதற்காக சில ஆடைகளும் சில நாட்கள் சாப்பிடுவதற்கான அத்தியாவசிய பொருட்களும் வீட்டிற்கு வர, ஏன் இலா இதெல்லாம் என்றாள் ராதா. நாம கொஞ்ச நாள் லாஷினி கூட போய் இருக்க போறோம் ராதா என்றான். ஓ அப்படியா என்றவள் அடுத்த எந்த கேள்வியும் கேட்காமல் சென்றாள் அவனுடன். கண்ணீர் ததும்ப இலக்கியனை கட்டி அணைத்த மாறனோ, நீ இல்லனா ஏதோ ரெண்டு கையும் இல்லாதது போல இருக்கும்டா. ஆனா இப்போவாவது உன் வாழ்க்கையை உனக்காக நீ வாழ போறன்னு நினைச்சா சந்தோஷம்தான். Take care Ilakkiya, at least வீக்லியாவது கால் பண்ணு, உடம்ப பாத்துக்கோ, ராதாவியந்தான் என்று வழி அனுப்பினான் இளமாறன். வருடங்கள் உருண்டோடியது. கிட்டத்தட்ட 7 வருடம் நிறைவடைந்திருந்தது இலக்கியனும் ராதாவும் வெளிநாடு சென்று.
வெளியில் குளிர் மைனஸில் செல்ல அந்த வீட்டின் ஜன்னல் கதவுகள் அனைத்தும் பனிகளால் மூடப்பட்டிருந்தது. குளிருக்கு கதகதவென ரசாயை இழுத்து போர்த்தியவாறு இலக்கியன் உறங்கிக் கொண்டிருக்க அவன் மொபைல் ஒலித்தது. கடினப்பட்டு கண்களை திறந்தவன் மொபைலை எடுத்து காதில் வைக்க, இலக்கியா என்னடா தூங்குறியா என்றான் மாறன். டேய் அப்பா டேய், இந்த நேரம் நான் தூங்கிட்டு இருப்பேன்னு தெரியாதா என்ன? உனக்கு தூக்கம் வரலனா ஏன்டா ஏன் உசுர எடுக்கிற? என்னடா பிரச்சனை உனக்கு என்றான் இலக்கியன். ஏனெனில் 7 வருடத்தில் நாளொன்றுக்கு 10 முறையாவது கால் செய்து விடுவான் மாறன். அதனாலேயே இந்நேரம் இலக்கியன் என்ன செய்வான் என்பது மாறனுக்கு மனப்பாடமே. இல்ல, இப்போவாவது நீ எந்த ஊர்ல இருக்கன்னு தெரிஞ்சா நானும் வந்து உன் கூட கொஞ்ச நாள் இருப்பேன்ல என்றான். எதுக்கு? ஏன் நான் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பொறுக்கலையா? அதுவும் என் நம்பரை வச்சு நான் இந்நேரம் எந்த கண்ட்ரில இருக்கேன்னு கண்டுபிடிச்சிருப்பியே. ஆனாலும் தெரியாதது போலவே நடிக்கிற பாரு, நடிகண்டா நீ. சரி அதை விடு, நானே உனக்கு கால் பண்ணலாம்னு நினைச்சேன். நான் புதுசா 3வதா ஒரு ஜிம் ஓபன் பண்றேன். அதுக்கு நீயும் அண்ணியும் வாங்க, டிக்கெட் போட்டு அனுப்புறேன் என்றான் இலக்கியன். அந்நாளும் வந்தது. ஸ்காட்லாண்டில் உள்ள ஹைலாண்ட்ஸ் என்ற இடத்தில் வந்து தரையிறங்கியது அவர்கள் விமானம். தாங்க முடியாத குளிர், உடம்பெல்லாம் ஊசியால் குத்துவது போன்ற உணர்வு. சுற்றி சுற்றி பார்த்தான் மாறன். இலக்கியன் இருப்பதாக சொன்ன இடத்தில் அவன் இல்லை. பார்க்க அனைவரும் புதிய முகம். கால் செய்தான் இலக்கியனுக்கு. டேய் எங்கடா இருக்க? நாங்க வந்தாச்சு. எங்க? உனக்கு முன்னால கருப்பு ஷர்ட் போட்டு ஒரு ஆள் இருக்கானா என்றான் இலக்கியன். மாறன் நோக்க அவனும் கையை ஆட்டினான். ஆமாண்டா இருக்கான் என்றான். அப்படியே வாங்க என்று கால் கட்டாகிவிட அவன் அருகில் சென்ற மாறன், வணக்கம் தம்பி, இலக்கியன் கிட்ட வேலை பாக்குறீங்களா என்றான். மூடு, நடையன் பின்னால என்று அவன் கையில் இருந்த டிராலியையும் ரேவதியின் கையில் இருந்த டிராலியையும் வாங்க அண்ணி என்றவாறு வாங்கிவிட்டு அவன் முன்னால் நடக்க உறைந்த நிலையில் நின்றனர் மாறனும் ரேவதியும். சென்றவன் திரும்பி, என்னாச்சு என்க? என்னடா இது கோலம் என்றான் மாறன். கோலமா? இத பார்த்தா கோலம் போலவா தெரியுது? டேட்டுடா என்றான் இலக்கியன். அடச்சி, அது தெரியாதா எனக்கு? நான் அந்த கோலத்தை சொல்லல, உன்னோட இந்த கோலத்தை கேட்டேன். இப்பவும் உன் வாய்ஸை வச்சுதான் ஐடென்டி பண்ணிக்கிறேன் என்றான் மாறன். ஆம், உடல் முழுக்க பல டிசைன்களில் டாட்டூ. கற்றையான அவன் முடியை வளர்த்து உயர்த்தி வாரி பேண்ட் இட்டிருக்கிறான். ஒற்றை காதில் கருப்பு கடுக்கன். உடலோ வயதில் இருந்ததை விட இன்னும் முறுக்கேறி இருக்க அவனே சொன்னால் அன்றி யாருக்கும் தெரியாது இது இலக்கியன் என்று. அவ்வாறாக தோற்றத்தில் தன்னை மாற்றி இருந்தது மட்டும் அல்லாமல் அவன் அங்க வனப்புகள் தெரியும் வண்ணம் டைட் பிளாக் ஷர்ட் அணிந்தவனின் நடையில் வேகம், கண்ணில் கூர்மை என முற்றிலும் மாறியிருக்க மாறன் தான் அதிர்ந்திருந்தான். நான் ஜிம் மாஸ்டர்டா, நான் இப்படி இருந்தாதான் என்னை பார்த்து வருவாங்க. அப்புறம் ஜிம் ஓனரே உன்னை போல இருந்தா எப்படி வருவாங்க என்றான் இலக்கியன் நக்கலாக.
அது சரிடா, உன்னால மட்டும் எப்படிடா இப்படி டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணிக்க முடியுது என்ற மாறனோ, எப்படி ராதாவாவது கண்டுபிடிக்கிற மாதிரி இருப்பாளா இல்ல என்று அவன் இழுக்க, அவ செவ்வாய் கிரகத்துக்கே போனாலும் அப்படிதான் இருப்பா, கவலைப்படாத என்றவாறு சென்றனர். நினைவு 39. கையில் ஒரு சிறு குழந்தையுடன் அவர்களை எதிர்பார்த்து வாசலில் நின்றிருந்தாள் ராதா. ரேவதியோ ராதா என்றவாறு கட்டி அணைக்க, வாங்கோக்கா வாங்கோண்ணா என்று அவள் வரவேற்க, குட்டி யாரு, லாஷினி பொண்ணா, சோ கியூட் என்று வாங்கிக் கொண்டாள் ரேவதி. வீட்டை சுற்றி சுற்றி பார்க்க வெளியில் குளிர் உள்ளே தெரியவில்லை. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுள் நுழைந்தது போன்ற தோற்றம். அனைத்தும் மரத்திலான பர்னிச்சர்கள், சாமி படம், ஆன்டிக் ஷோபீஸ் என அனைத்தும் தமிழ் கலாச்சாரத்தையே பறைசாற்றியது. மெல்லிய சாமி பாடல், தூப நறுமணம், சிறு குழந்தைகளுக்கான மரப்பாச்சி, சொப்பு ஜாமான் பொம்மைகள். அது மட்டும் அல்லாமல் மாறன் குடும்பம், லாஷினி குடும்பம், அபி இலக்கியன், ராதா இலக்கியன் என அவர்கள் வரவேற்பறையை நிறைத்திருந்தது புகைப்படங்கள். ராதா, உன் பேத்தி அப்படியே உன்னை போலவே இருக்கா என்றவாறே சமையலறைக்குள் நுழைந்தாள் ரேவதி. புருவம் சுருக்கி யோசித்த மாறனோ இலக்கியனை நோக்க அவனோ கண்டும் காணாதது போல் தொலைக்காட்சியில் பார்வையை செலுத்தினான். டேய் என்று அழுத்தமாக அழைத்த மாறனோ, உன் பேத்தி உன்னை போல இருந்தானா பரவாயில்ல, லாஷினி அபிய போல இருக்கானா கூட பரவாயில்ல, அதுல ஒரு நியாயம் இருக்கு, அது எப்படி ராதாவை போல இருப்பா என்றான் கண்களை சுருக்கி சந்தேக பார்வையை வீசியவாறு. நீ நினைக்கிற சரிதான், அவ என் பொண்ணு என்றான் பட்டென்று. அதிர்ந்து விழித்த மாறனோ, எப்படிடா என்க. எது என்றான் இலக்கியன். இல்ல எப்படா என்றான் மாறன். 4 வயசாச்சு. அப்புறம் நீ முன்னால கேட்டதும் கேட்டது, நம் ஊர்ல குருவி லேகியத்தை போல எங்க காக்கா லேகியம் இருக்கு என்றான் அடக்கப்பட்ட புன்னகையுடன். காக்கா லேகியமா என்று மாறன் அதிர, காக்கா பிரியாணி இருக்கும்போது காக்கா லேகியம் இருக்கக்கூடாதா என்றான் இலக்கியன். ஓ அப்படியா, நிஜமாவாடா என்க. அது மட்டுமா, கழுகு லேகியம் கதவாளி லேகியம் வரைக்கும் இருக்கு என்றான் மீண்டும் நக்கலாக. கதவாளியா? ஓ, இந்த கதவாளி பிரியாணி போல கதவாளி லேகியம் அப்படித்தானே என்றான் மாறன். என்றான் இலக்கியன். அவன் தோள்களில் அடித்த மாறனோ, எருமை ஏங்கிட்டே வா, உண்மையை சொல்லுடா என்க. சத்தியமா எனக்கும் ராதாவுக்கும் பிறந்த குழந்தை தாண்டா, அவ வேண்டவே வேண்டான்னு தான் சொன்னான், நான் தான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பெத்துக்கிட்டேன் என்றான். டேய், என் பேத்திக்கே வயசு 8டா என்றான் மாறன். என் பேரனுக்கு கூட தான் வயசு 10, அதுக்கு என்ன செய்ய முடியும் என்றான் இலக்கியன். ஓ, இது லாஷினிக்கு என்று இழுக்க, அவ அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ராதாவே ஒத்துக்கிட்டா என்றான்.
என்று உற்று நோக்கிய மாறனோ, எப்படி பொண்ணோட அவ்வளோதானா, இல்ல பொண்ணுக்கு தம்பி பாப்பா எதுவும் வேணுன்ற ஐடியா இருக்கா என்றான். என் கையில எதுவும் இல்ல மாறா, எல்லாம் ஆண்டவன் கையில தான் இருக்கு என்க. டேய், என் வாயில ஏதாவது நல்லா வந்துரும் பாரு என்றான். இப்போ புரியுதா நான் ஏன் அங்கிருந்து இங்க வந்தேன்னு என்றான் இலக்கியன். ஆமா, இல்லைனா மட்டும் இவன் பெரிய யோகியன் பாரு என்று எழுந்து சென்ற இலக்கியனை பார்த்தவர் அமர்ந்திருந்தான் மாறன். வந்து 2 நாளில் இலக்கியனின் ஃபிட்னஸ் சென்டர் கடையின் திறப்பு விழா இனிதே தொடங்கியிருந்தது. அன்று இரவு ஒரு சிறு பார்ட்டிக்கு ஏற்பாடு செய்திருந்தான். வந்தவர்களில் முக்கால்வாசி வெளிநாட்டவரே மற்றும் ராதாவின் கோவில் ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலுக்கு வரும் வாடிக்கையாளர்கள் என கால்வாசி இந்தியர்களும் வந்திருந்தனர். ஆம், இலக்கியன் ஜிம் மட்டுமல்லாது இந்தியன் ஃபுட்ஸ் என்கிற உணவகமும் பல்பொருள் அங்காடியும் நடத்தி வந்தான். ராதாவோ பார்ட்டிக்கு முன் குழந்தை அமிர்தவள்ளியிடம், என் பட்டுல என் அம்முல ப்ளீஸ் மற்றவாளுக்கு முன்னால அம்மான்னு கூப்பிடாதேடி, வேற எப்படி வேணாலும் கூப்பிடு ப்ளீஸ் என்க. ஐயோ அலமு, வர வர உன் அழிச்சாட்டியம் தாங்க முடியல நேக்கு, எப்படி தோன்றுதோ அப்படிதான் கூப்பிடுவேன் என்று அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு அன்னையை மிரட்ட, ப்ளீஸ் அமிர்தாமா, நீ என்ன கேட்டாலும் அம்மா தாரேன் ப்ராமிஸ் என்க. அப்போ சாக்லேட் கொடு என்று அன்னையை நோக்கி கையை நீட்டி முகத்தை திருப்பி வேறெங்கோ பார்த்தவாறு கூறினாள். சாக்லேட்டா? பல்லெல்லாம் சொத்தி ஆயிருண்டி என்றாள் ராதா கெஞ்சலாக. அப்ப முடியாது போ என்க. அரைக்க உழக்கு கூட இல்ல, சமய பார்த்துண்டு மிரட்டுறா அப்படியே அப்பாவை போல என்றவாறு சாக்லேட்டை நீட்ட, ட்ரை பண்றேன் என்றாள் அமீர்குட்டி சாக்லேட்டை வாயில் போட்டவாறு. ஆ, ட்ரை பண்ணுவியா என்று ராதா அதிர இவர்கள் உரையாடலை ரெடி ஆனவாறு கேட்டுக்கொண்டிருந்த இலக்கியனோ ஹஹாவென சிரித்துவிட்டு, எனக்கு என்னவோ வளர வளர உன் அம்மாவை போல இருக்காளோ அம்முக்குட்டி என்றான். என் அம்மா தங்கம், எனக்கு ஒரு மாமி இருக்கா அப்பாவோட தங்க, நேக்கு என்னவோ அவளை போலவே தெரியுறா என்றாள் சலிப்பாக. சரி சரி, லேட் ஆகுது, நீ போய் ரெடியாக, நான் அம்முவை ரெடி பண்றேன் என்று தயாராகி வந்த அமிர்தாவை கண்களால் அவ்வப்பொழுது கூப்பிடுறாதடி என்று மிரட்டி கொண்டிருந்தாள் ராதா. இதை கண்ட இலக்கியனோ, அடியே குழந்தை எப்படி மிரட்டிட்டே இருந்தாதாண்டி செய்வா, கொஞ்சம் ஃப்ரீயா விடு என்க. விட்டு 20 நிமிஷத்தில் மம்மி டாடி உங்களை பெரியம்மா பெரியப்பா கூப்பிடுறா என்றவாறு அமிர்தா கத்திக்கொண்டே ஓடி வர அங்கிருந்த அனைவர் விழிகளும் அதிர்ந்து விரிந்தது. ஆனால் அங்குள்ள பெரும்பான்மையான ஆண்கள் மட்டுமே இலக்கியனை பார்த்து பாராட்டியும் ஜிம்முக்கு வர முன்பதிவும் செய்துவிட்டு செல்ல, ஒரு வெளிநாட்டு வயதான பெண்மணியோ how handsome you are என்று அவன் கன்னத்தை தடவி விட்டு செல்ல நொந்து விட்டாள் ராதா. இலக்கியனோ, பாத்தியா ஃப்ரீ ஆட் என்க முணுமுணுத்த ராதாவோ, ராத்திரி பல்ல காட்டிண்டு வருவேல் பாருங்கோ, அப்ப வச்சுக்கிறேன் என்று விட்டு அவள் செல்ல, இப்போது அதை கேட்டு அதிர்ச்சியின் உச்சத்திற்கு செல்வது மாறனின் முறையாயிற்று. மாறன் அதிர்ந்தவாறு நின்று கொண்டிருப்பதைக் கண்ட இலக்கியன் அவன் அருகில் வந்து, என்னாச்சு மாறா என்க. டேய், ஏதாவது ஒரு அதிர்ச்சினா தாங்கலாம், இங்க வந்து ஒரு மணி நேரத்திற்கு ஒரு அதிர்ச்சினா சுகர் பாடிடா, தாங்க மாட்டுக்கு என்றான் நொந்தவாறு. என்னாச்சு முதல்ல என்னன்னு சொல்லு என்க. இப்பவும் ராத்திரி பல்ல காட்டிட்டு போவியாடா என்றான் மாறன். அவன் கூறுவதை புருவம் சுருக்கி யோசித்த இலக்கியனுக்கு ஏதோ விளங்க, ஒய் not என்றான் புருவங்களை ஏற்றி இறக்கி. பின் அவன் நினைவு அவள் கூறிய ராத்திரி நோக்கி பயணமானது. ராதுமா ராதுமா என்று 10வது முறையாக ராதாவின் தோளை பற்றி உலுக்குகிறான் இலக்கியன். இப்ப என்ன என்று அவளும் கடுப்பில் எழுந்த அமர, மணி 3 ஆச்சுடி, பாப்பா உறங்கவே மாட்டேன்றா, கதை சொல்ல சொல்லி டார்ச்சர் செய்றா, மார்னிங் நிறைய வேலை இருக்கிறாதா, அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது தூங்கினாதான் சரியா வரும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்டி, ப்ளீஸ் முடியல, வயசாகுது பாரு என்க. ஓ, இப்பதான் தெரியுதா வயசாகுதுன்னு? வேண்டாம் வேண்டாம்னா கேட்டேலா, கடைசி காலத்துல கிருஷ்ணா ராமான்னு ராமாயணமும் கீதையும் படிச்சுட்டு போறதை விட்டுண்டு என் குழந்தை என் இஷ்டம்னு பெரிய பெரிய டைலாக் நான் பேசினேல, இப்போ என்னாச்சு குடுங்கோ என்று கடுப்புடன் அமிர்தாவை வாங்கியவள், இங்க பாரு, இப்போ நீ உறங்கல, கோவில் பக்கத்துல இருந்தாலே ஒரு பூச்சாண்டி அவாட்ட பிடிச்சு கொடுத்துருவேன் பாத்துக்கோ என்க. வேண்டாமா, நேக்கு தூக்கம் வருது என்று படுத்தவள் தூங்கிவிட்டாள். இலக்கியனோ ராதாவை பார்த்து விழித்தவாறு, எப்படிடி நான் லோக்கல் பூச்சாண்டிலேருந்து இன்டர்நேஷனல் பூச்சாண்டி வரைக்கும் சொல்லிட்டேன், அவ தூங்கல என்க. பின்ன குழந்தைகிட்ட காக்கா கதை சொல்லுவா, இல்ல நரி கதை சொல்லுவா, யாராவது அவங்க காதலிச்ச கதையை சொல்லுவாளா? என் கதையை 1000 தடவைக்கு மேல கேட்டு நேக்கே சலிச்சு போயிடுத்து. ஆனா உங்க குழந்தை என்ன கேக்குறா? அப்பா உங்களுக்கு ஏன் அம்மாவை போய் பிடிச்சது, மறுபடியும் அம்மாவை ஆந்திராலே விட்டு வர ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறா. அதை கேட்டு நீங்களும் பல்ல காற்றேல் என்று கண்கள் சுருக்கி அவனை கண்டவள், உண்மையே சொல்லுங்கோ, அப்படி ஏதாவது ஐடியா உங்களுக்கும் இருக்கா என்க. திருட்டு விழி விழித்தவன், எனக்கு தூக்கம் வருது ராதா என்று போர்வையால் போர்த்தி கொள்ள, இவர் மொழியே சரியில்லை, கொள்ளத்தனம் பண்றதுல அப்பாவும் பொண்ணும் ஒரே மாதிரி இருக்கான், லைக் ஃபாதர் லைக் டாட்டர் என்க. பெட்ஷீட்டுக்குள் இருந்தவனும், அடி ஏண்டி நீ வேற, 4 மணி ஆச்சுன்னா தெரியும் யார் யார மாதிரி, லைக் ஃபாதரா லைக் மதரான்னு என்று எண்ணும் போதே, டே இலக்கியா என்று அவன் தோள்களை தட்டினான் மாறன். என்னடா கற்பனையிலே பல்ல காட்டிட்டு போக ஆரம்பிச்சிட்டியா என்க. இலக்கியனோ, இவன் வேற நேரங்காலம் தெரியாம படுத்துறான் என்றவர் தலையை கோத, மாறனோ, அம்மா, நீயே ராதாவை ஒய்ஃப்னு இன்ட்ரடியூஸ் செய்யாம பார்ட்னர் இன்ட்ரடியூஸ் செய்யற என்றான். டேய், நீ நினைக்கிற மாதிரி பார்ட்னர்னா அது பிஸ்னஸ் பார்ட்னர் மட்டும் இல்லை, லைஃப் பார்ட்னரையும் பார்ட்னர் தான் சொல்லுவாங்க இங்க. நான் ஒய்ஃப்னு சொல்றத அவ விரும்பல, அந்த பிளேஸ் அபிக்கு மட்டும்தான் சொல்லிட்டா என்க புரியாமல் விழித்தான் மாறன். டேய் அப்பா, அதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே மனைவி துணைவி இணைவின்னு, அது போலத்தான். இப்படி வயசான காலத்துல தேவையில்லாம யோசிச்சு உடம்ப புண்ணாக்கிக்காத, பேசாம ஒரு இடத்துல போய் உட்காரு என்றான் இலக்கியன் நக்கலாக. ஏண்டா சொல்ல மாட்ட? ஒரு 5 எபிசோடுக்கு முன்னால கொடிது கொடிது முதுமையில் தனிமை கொடிதுன்னு ஒருத்தன் சொன்னான். நாங்க எல்லாம் இன்னும் அந்த தாக்கத்துல இருந்து வெளியவே வரல. ஆனா நீ மட்டும் முதுமையிலையும் தனியா வந்து இனிமை கண்டுகிட்டு இருக்க. நல்லா வருவடா டேய், நல்லா வருவ என்றான் மாறன். எது தனிமையில இனிமையா? ஓஹோ, இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக ஹால்ல படு, என் இனிமை என்னன்னு உனக்கு புரியும் என்க. வீட்டுக்கு வந்தவர்கள் உறங்கவே மணி 1:02 தாண்டியது. சரியாக 4 மணிக்கெல்லாம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் என்று பாடல் ஒலி வீடெங்கும் சத்தமாக ஒலிக்க தூபம் அகர்பத்தியின் வாசமும் பூஜை செய்யும் மணியின் சத்தமும் காதை கிழித்தது. குழந்தை அமிர்தாவோ அப்பா அப்பா என்று அவர்கள் படுக்கை அறையை திறந்து ஓடினாள். அலமு, ஓ ஆத்துக்காரர் இப்போதான் ஸ்நானம் பண்ணியிருக்கார், செத்த நாளில வந்துருவார் என்று கத்திக்கொண்டே ஓடிவர வேஷ்டியுடன் வந்த இலக்கியனோ கொட்டாவை விட்டவாறு பூஜை அறையின் முன் அமர ஓடி வந்து அவன் மடியில் அமர்ந்த அமிர்தாவோ அப்பா அப்பா, நேக்கு பாட்டு கிளாஸ்ல ஒரு புது ஸ்லோகம் கத்து கொடுத்துருக்கா, பாடட்டுமா என்க. ஓ பாடமோ என்றான். ஜெய ஜனார்தனா கிருஷ்ண ராதிகாபதே ஜன விமோச்சனா கிருஷ்ண ஜென்ம மோக்ஷனா என்று அவள் பாட கேட்டுக்கொண்டிருந்த அப்பாவின் தொடையில் உள்ளங்கையை மாற்றி மாற்றி அடித்து தாளம் தட்ட அவள் சைகை செய்ய அவனும் அவ்வாறே செய்தான். ராதாவும் சூடத்தை தொட்டு இருவர் முகத்திலும் உற்ற இதை தன்னை மறந்து பார்த்து கொண்டிருந்தான் மாறன். ஒரு காலத்தில் இந்த ஸ்லோகம், இந்த பாஷை, இந்த கடவுள் என்றாலே கை கால்கள் உதறும் இலக்கியனுக்கு இந்த கடவுள் தன்னிடமிருந்து அதை பறித்து விட்டதாக கூட எண்ணினான். ஆனால் இன்றோ ஒன்றிற்கு இரண்டாக அவனை சுற்றி இருக்கிறது என்று மாறன் என்ன திரும்பி அண்ணனை பார்த்த இலக்கியனோ, எப்படி சிக்கியிருக்கேன் பாத்தியாடா என்க. யாரு நீயா நாதாரி பயலே, நீ வேணும்னு தானடா சிக்கியிருக்க என்று கண்கள் முறைப்பை காட்டினாலும் அவன் ஆழ் மனமோ be happy, stay blessed for ever Ilakkiya என்றே கூறியது. முற்றும். நன்றி. சுபம்.